வணக்கம். இன்னைக்கு வந்து உலகத்துல இது நடந்துச்சு அது நடந்துச்சுன்னு பேச போறதில்ல. சின்னதா ஒரு விஷயம் படித்தேன், அதை உங்கள்ட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன், கேளுங்க. பெரிய பெரிய வெற்றிகளை பெறுவதற்கு பிரம்மாண்டமான நடவடிக்கைகள்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதையும் நாம உண்மைன்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருக்கோம். பட் அது இல்லை நண்பா மேட்ரு, அது ஒரு மித்து. சின்ன சின்ன விஷயத்துல நம்ம கொடுக்குற கான்சன்ட்ரேஷன், எஃபோர்ட்டு, சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்றதுல எவ்வளவு பெரிய மாற்றங்கள்லாம் நடக்கும் தெரியுமா? அதுக்கு சின்னதா வேர்ல்டுல நடந்த ஒரு ஹிஸ்டரியை பத்தி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஸ்டோரியை. நைன்டீன் நாட் எயிட் ஒலிம்பிக் போட்டியில இருந்து ஒரு நூறு வருஷமா பாத்தீங்கன்னா பிரிட்டிஷ் டீம் பாத்தீங்கன்னா சைக்கிள் போட்டியில இது வரைக்கும் ஒரே ஒரு பதக்கத்தை மட்டும்தாங்க ஜெயிச்சிருக்கு நூறு வருஷமா. அது மட்டும் இல்லாம உலக புகழ்பெற்ற அந்த சைக்கிள் ரேஸ் ஈவெண்ட் பாக்குறவங்களுக்குலாம் தெரியும், டூர் த பிரான்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டோர்னமெண்ட் இருக்கு. இந்த டோர்னமெண்ட்ல நூத்தி பத்து வருஷமா பாத்தீங்கன்னா இந்த பிரிட்டிஷ் டீம் பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க கூட பதக்கத்தை ஜெயிச்சதே கிடையாதுங்க. ஒரு தடவை கூட ஜெயிச்சது இல்லைங்க. நிறைய கோச்சஸ்லாம் மாத்தினாங்க. நிறைய கோச்சஸ் பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமான நடவடிக்கை, பிரம்மாண்டமான மாற்றங்கள்லாம் நிகழ்த்தி காமிச்சாங்க. பட் யாராலையும் எந்த ஒரு டைமும் பாத்தீங்கன்னா கப்பை ஜெயிக்க முடியல. கடைசியா ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷத்துல பாத்தீங்கன்னா டேவிட் ஜான் பிரைல்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்ல சொல்லி ஒரு ஆளை வந்து நியமனப்படுத்துறாங்க கோச்சா. அவரு பாத்தீங்கன்னா மத்த மத்த கோச் மாதிரி வந்து பிரம்மாண்டமான நடவடிக்கைகள் மேல நம்பிக்கை இல்லாம மாறாக சின்ன சின்ன மாறுதலை கொடுத்தோம்னா, மாற்றம் செஞ்சோம்னா நம்ம வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லி அதை நம்பினாருங்க. சின்ன சின்ன விஷயத்து மேல பெரிய நம்பிக்கை அவர் வச்சிருந்தாருங்க. முதல்ல பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த பிளேயர்ஸ் ஓட்டுற சைக்கிளோட சீட்டை வந்து பிளேயர்ஸுக்கு கம்ஃபர்டபுளா மாத்தி அமைக்க சொன்னாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சைக்கிளோட டயர் இருக்கு பாத்தீங்கன்னா, இந்த டயருக்கு கிரிப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக டயரோட வெளிப்புறத்துல பாத்தீங்கன்னா ஆல்கஹாலை வந்து தடவை சொல்லியிருக்காருங்க. அடுத்து இந்த பிளேயர்ஸ் போட்டுட்டு ஓட்டுற ஓட்டும் போது ஷார்ட்ஸ் போட்டு ஓட்டுறாங்களா, இந்த ஷார்ட்ஸை வந்து பாடி டெம்பரேச்சர் ஹீட்டை மெயின்டைன் பண்றதுக்காக கரெக்டா அதுக்கேற்ற மாதிரி வடிவ வடிவமைக்க சொன்னாருங்க. அடுத்து இந்த பிளேயர்ஸுக்கு ஏதாவது ஃப்ளூ ஏதாவது டிசீஸ் அட்டாக் ஆயிரும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாருன்னா, அவங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி கை கழுவுறதுக்காக எப்படி கை கழுவணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்காக ஒரு நிபுணரை வந்து அப்பாயிண்ட் பண்றாருங்க. அது மட்டும் இல்லாம சைக்கிளுக்கு உள்ளார உட்புறத்துல பாத்தீங்கன்னா ஒயிட் பெயிண்ட் வந்து அடிக்க சொல்றாரு. இது எதுக்கு அடிக்க சொன்னான்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது சின்ன சின்ன தூசி துகள்கள் உள்ளார போய் சைக்கிளுக்குள்ளார போய் அந்த தூசி மூலமா பாத்தீங்கன்னா சைக்கிளோட வேகத்தை வந்து குறைச்சிரும், சைக்கிளோட செயல்திறனை குறைச்சிரும் அப்படிங்கிறதுக்காக உட்புறம் சைக்கிளோட உட்புறத்துல ஃபுல்லுமே ஒயிட் பெயிண்டை வந்து அடிக்க சொல்லிட்டாருங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா பிளேயர்ஸ் நல்லா தூங்கினாதான் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக பிளேயர்ஸ் நல்லா தூங்குறதுக்கு ஏற்ப பில்லோஸாக இருக்கட்டும் பெட்டா இருக்கட்டும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணாங்க அந்த டீம். இந்த மாதிரி ஒரு நூறு சேஞ்சஸ் வந்து பண்ணாங்க, சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து பண்ணாங்க. கடைசியா ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்த பீஜிங்ல நடந்த ஒலிம்பிக்ல அறுபது பர்சன்டேஜ் ஆஃப் பதக்கம் வந்து சைக்கிள் ரேஸ் மூலமா பிரிட்டிஷ் ஜெயிச்சாங்க. அது மட்டும் இல்லாம நாலு வருஷம் கழிச்சு நடந்த லண்டன் ஒலிம்பிக்ல பாத்தீங்கன்னா ஒன்பது ஒலிம்பிக் பதக்கங்களும் செவன் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸும் இந்த சைக்கிள் ரேஸ்ல பண்ணாங்க பிரிட்டிஷ். அதே வருஷம் நான் சொன்ன அந்த world cycle event Tour de பிரான்ஸ்ல பிராட்லி விக்கின்ஸ் அப்படிங்கிறவரு முதல் முறையாக நூத்தி பத்து வருஷம் கழிச்சு முதல் ஆங்கிலேயராக அந்த டோர்னமெண்ட்ல கப்பு ஜெயிக்கிற பதக்கம் ஜெயிக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த வருஷம் கிறிஸ் ப்ரூம்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேயர் வந்து அதே டூர் த பிரான்ஸ் ஈவெண்ட்ல ஜெயிக்கிறாருங்க கப்பை. இது வந்து இவர் பாத்தீங்கன்னா அடுத்த மூணு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இந்த மூணு வருஷத்துலயும் இவர் தாங்க தொடர்ச்சியா அந்த ஈவெண்ட்ல ஜெயிச்சுட்டே வராருங்க. ஸோ கடைசியா நடந்த ஆறு ஈவெண்ட் டூர் த பிரான்ஸ் ஆறு ஈவெண்ட்ல அஞ்சு முறை வந்து கப்பை ஜெயிச்சிருக்காங்க பிரிட்டிஷ். இது எப்படி நடந்துச்சு? அந்த கோச் கொடுத்த சின்ன சின்ன மாற்றங்களுக்கு கொடுக்குற அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொண்டு வந்து கொடுத்துருக்குங்க. சின்ன சின்ன மாறுதலாக மாறுதல்ல ஏற்பட்ட பெரிய விளைவை பார்த்தீங்களாங்க. சிறு சிறு மாறுதல்கள் காலப்போக்கில் ஒன்றிணைஞ்சு மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து கொடுத்துருக்குங்க, மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்திருக்குங்க. இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணா போதுங்க, வெற்றி பெரிய வெற்றி பெறறதுக்கு பெரிய லெவல்ல நம்ம நடவடிக்கை எடுக்கணும், பெரிய லெவல்ல சேஞ்ச் பண்ணுங்கிறது கிடையாதுங்க. சின்ன சின்ன விஷயத்த நம்ம மாத்தினோம்னா கண்டிப்பா மிகப்பெரிய வெற்றியை அடையலாங்க. So small things makes biggest turns, சிறுதுளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த காணொலியை பார்த்ததற்கு கோடான கோடி நன்றிகள். மேலும் இந்த மாதிரி மோட்டிவேஷனான ஸ்பீக் வேணுமா, வேர்ல்டுல எந்த மூலையில என்ன இன்சிடென்ட் நடக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணுமாங்க, கட்சிகளுக்கு அப்பாற்பட்ட அரசியல் பேச்சு வேணுமா, நீங்க பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தாங்க, நம்ம M B C சேனலை சப்ஸ்கிரைப் பண்றது மட்டும்தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி முக்கியமா அந்த பெல் ஐக்கான அந்த நோட்டிபிகேஷனை ஒரு தட்டு தட்டி விடுங்க. அப்பதான் அப்பதான் உலகத்தில் நடக்கிற பல இன்சிடென்ட்கள், இந்த மாதிரி மோட்டிவேஷனான ஸ்பீக்கு, இந்த மாதிரி வேர்ல்டு ஹிஸ்டரி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நோட்டிபிகேஷனாக உங்களோட போன்ல வந்து சேருங்க. நீங்க உலகத்தை பத்தி நிறைய அறிஞ்சிக்கலாம். So the world will be in your pocket when you subscribe M B C channel. Thank you for support and subscribing channel. Subscribe பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.